வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. ஒட்டி ஒட்டி ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒட்டுக்கா ரெண்டு வீடு வேணும் அப்படிங்கிறவங்க இதை கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த வீடு வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி 1.5 சென்ட்டில் அமைச்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ரெண்டு வீடும் சேம் ஒரே மாதிரியே இருக்குங்க. டைல்ஸ் கலர் மட்டும்தான் மாறுங்க. இது வந்து Car parking ஏரியாங்க. மாடிக்கு போகிற படிங்க. அவுட்ரு பாத்ரூம்னு இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்ருங்க, தொட்டி அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குதுங்க. எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த ஹாலு. மொத்தம் வந்து 1.5 சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் வந்து 70 to 80% வரைக்கும் பண்ணிக்கலாம். இது ஃபால் சீலிங்கோடைய டிவி கபோர்டு யூனிட்டுங்க அப்படின்ட்டுங்க எல்லா ஒர்க்குமே வந்துங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இது வந்துங்க பெட்ரூமு 10க்கு 16ங்கிற அளவு இல்லைங்க. பெரிய சைஸாகவே இருக்குதுங்க இந்த பெட்ரூமு. வித் அட்டாச் ரூமோடு வந்துடுங்க. அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிங்க. மைல்டாகவும் டார்க்காகவும் ரெண்டும் கலந்தா மாதிரி வந்து உங்களுக்கு ஒர்க் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அட்டாச் பாத்ரூமுங்க 3க்கு 7 அப்படிங்கிற அளவில் வந்துங்க அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுங்க. டைல்ஸ் எல்லாமே பிராண்டட் டைல்ஸுங்க. பாத் ஃபிட்டிங்குமே வந்து பிராண்டடுங்க. எல்லாமே பக்காவாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. ஒரு ஸ்டோரேஜ் ரூமும் இருக்குதுங்க. சின்ன ஸ்டோரேஜ் ரூமும் இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. 8க்கு 6 அப்படிங்கிற அளவில் இருக்குதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட்டு போட்டிருக்காங்க. டைல்ஸும் இருக்குதுங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது அவுட்ரு பாத்ரூம் வந்துருங்க. சின்ன கார் நிறுத்துறளவுக்கு Car parking ஏரியா இருக்குங்க. பைக் நிறுத்துற அளவுக்கும் ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.